Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் இம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் கொத்தமல்லி புதினா சட்னி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னியை ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் செய்யலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லா பொருளையும் சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் 1 ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வரமிளகாய் ரெண்டுமே சேர்க்கறதுனால இந்த சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இதை இது போல் வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு சுண்ட விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இது கூட 4-5 பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதனால் நல்லா வதங்கி வர நேரம் இதில் 3 கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுடலாம். இதை நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு 15லேருந்து 20 செகண்டு போல் நம்ம வதக்கி விட்டால் போதும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் வதக்கி விட்டால் நமக்கு இந்த இலைகள்லாம் தீயாமல் ரொம்ப கலர் மாறாமல் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக சுருங்கி வர ஆரம்பிக்குதுல்ல. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இல்லாமல் இந்த சட்னியோட டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த சூடுலேயே நான் 2 தேங்காய் பதையை நான் சீவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பதையை எடுத்து இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாகி வந்ததுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு 2 வரமிளகாய் இது போல் கிள்ளி சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த சட்னியில் இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் கொத்தமல்லி புதினா சட்னி நமக்கு ரெடியாக இருக்குது.
இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்டியான இந்த கொத்தமல்லி புதினா சட்னி கண்டிப்பாக நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளைமேட் சேஞ்சிங்க்கு இந்த சட்னி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான சட்னியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.